ஹாய், அனைவருக்கும் வணக்கம். Welcome back to Sai Sri Priya channel. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பிரம்ம முகூர்த்தோட டே ஒன்று தாங்க உங்ககிட்ட ஷேர் பண்ண போகிறேன். நான் ஏந்திரிக்கிறதே அதிசயம்தான். ஆனால் வந்து இது வரைக்கும் நாலு மணி மூணு மணி எங்கேயாவது வெளியே கிளம்பணும், கோயிலுக்கு போகணும் அப்படின்ற போது தான் ஏந்திரிக்க முடியும். இப்போ வீட்டு வேலைக்காகவே காலையில் ஏந்திரிச்சாச்சு. பிரம்ம முகூர்த்தம் கண்டிப்பாக பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வேண்டுதல் வச்சு தாங்க இதை நான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். காலையில் என்னோடய அலாரம் அடிக்கிறதுக்கு முன்னாடியே என்னோடய டே வந்து ஃபோர் ஓ கிளாக் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அதுலேருந்து வாசல் பெருக்கி கோலம் போட்டுட்டு துண் துணியெல்லாம் இருந்ததுங்க, அதெல்லாம் எடுத்து வச்சுட்டு வீடெல்லாம் மாப் பண்ணிவிட்டு நம்ம பிரம்ம முகூர்த்தத்துக்காக விளக்கெல்லாம் எல்லாமே முந்தின நாளே பூ விளக்கு எல்லாமே வாங்கிட்டு வந்து ரெடி பண்ணி வச்சாச்சு. காலையில் கொஞ்சம் ஏஞ்சி வெளியே வர்றதுக்கு கொஞ்சம் பயமாக தான் இருந்தது. எட்டி எட்டி பார்த்துக்கினே போட்டுட்டு இருந்தேன். ஏன்னா பயமாக இருந்தது, யாரும் இல்லை, நான் மட்டும்தானா, அதனால் கொஞ்சம் பயத்தோடையே தான் கோலம் போட்டேன். ஆனால் கோலம் போடாமல் நம்ம சாமி கும்பிட திருப்தியாக இருக்காது அப்படின்றதுக்காக நான் வந்து நல்லபடியாக போட்டு முடிச்சாச்சு. நடுவில் போய் எங்கள் ஹஸ்பண்டை வேறு கூப்பிட்டு வந்தேன், வாங்க வாங்கன்ட்டு. அவர் பாவம் தூங்கிட்டு இருந்தார். ஆனால் அவர் கொஞ்ச நேரம் கழிச்சு தான் வந்தார். ஆனால் போட்டு முடிச்சிட்டேன். கோலம் போட்டு முடிச்சுட்டு அடுத்து பூஜை ரூமுக்கு தாங்க போனோம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து எப்படி ஏஞ்சனே எனக்கே தெரியல. அது வந்து அந்த கடவுளோட சித்தம் தான். அலாரம் அடிக்கிறதுக்கு முன்னாடி டானி என்னை வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் முன்னாடியே எழுப்பிட்டாங்க. எப்படி எழுந்தனே தெரில, ஆனால் எழுந்துட்டேன் நான். என்னோடய வேண்டுதல் கண்டிப்பாக பலிக்கணுன்ட்டு நீங்கள் எல்லாருமே ப்ரே பண்ணிக்கோங்க. இவ்வளோ காலையில் ஏஞ்சி நம்ம தலை குளிச்சு இதை மாதிரிலாம் பண்ணுறது ரொம்ப பாசிட்டிவாக இருந்தது, பாசிட்டிவ் எனர்ஜியாக இருந்தது. எல்லாமே காலையிலேயே வேலையெல்லாம் முடித்த மாதிரி ஒரு ஃபீலிங் தான். எனக்கு தெரிஞ்ச பிரம்ம முகூர்த்த ஓ இது வேலை தாங்க நான் பார்த்துட்ருக்கேன். எனக்கு தெரிஞ்ச மாதிரி தான் நான் செய்கிறேன். அஞ்சு அகல் விளக்கு புதுசாக வாங்கிட்டு வந்து அதுக்கு மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு தட்டு வச்சு அதுக்கு பூலாம் முந்த நாளே வாங்கிட்டு வந்து எல்லாம் ரெடி பண்ணி வச்சாச்சுங்க. ஆனால் எங்கள் அம்மாலாம் கூட சொல்லுவாங்க, எங்கள் அம்மாலாம் மார்கழி டைம்லலாம் பார்த்தீங்கன்னா காலையிலே ஏஞ்சி நாலு மணிக்கே ஏஞ்சி வாசல்லாம் பெருக்கி காலையிலே ஏஞ்சி கோயிலுக்கு போடி, கோ தலை குளிச்சுட்டு கோயிலுக்கு போ, இந்த முப்பது நாளும் செய், மார்கழியில் எழுந்திருக்கிறது நல்லது அப்படின்னு சொல்லும் போதெல்லாம் நமக்கு அறிவு வரலை. இப்போ கல்யாணம் ஆகி குழந்தெல்லாம் பிறந்த பிறகு நமக்கு நம்ம வீட்டுக்கு செய்யணுன்னும் போது துடி துடிச்சு ஏந்திரிச்சு நம்ம எல்லாத்தையும் பண்ணிகிட்ருக்கோம். அதால தான் அம்மா முன்னாடி சொல்லும் போதே நம்ம கேட்கணும் அப்படின்றது. இப்போ எல்லாமே நான் ஃபீல் பண்ணுறேங்க. எங்கள் அம்மா விட்ட சாபமாக என்னன்னு தெரில. காலையில் எழுந்திரிச்சி பிரம்ம முகூர்த்தம் பண்ணுறது என்னவோ என்னோடய ஃபுல்லு வே எனக்கு சமைக்கவே தெரியாது. வீ இங்கே கல்யாணம் ஆகி வந்து தான் சமைக்கவே கற்றுக்கினேன். அப்போ கூட சொல்லுவாங்க, சமைக்க கற்றுக்கோ, போகிற வீட்டுக்கு வந்து அவள் இப்போ இப்படியே வளர்த்துருக்காங்களேன்னு சொல்லக்கூடாது, சமைக்க கற்றுக்கோ, எழுந்துக்கோ, இப்படி எழுந்துச்சி இப்படிலாம் ஒர்க் பண்ணு அப்படிலாம் சொல்லுவாங்க. வீட்டு வேலைலாம் செய்யவே மாட்டேன். அதெல்லாம் எவ்வளோ கெஞ்சி கெஞ்சுவாங்க எங்கள் அம்மா. அதெல்லாம் செஞ்சதே இல்லை. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா இப்போ நம்ம தான் எல்லா வேலையும் செய்யணுன்றதால நம்ம எல்லாமே டான் டான் எல்லாம் செஞ்சு முடிக்கிறோம். உங்களுக்கும் இப்படி தானான்ட்டு எனக்கு கமெண்டில் சொல்ல. எங்கள் எங்கள் வீட்லேயும் இப்படி தான் பண்ணாங்க எங்கள் அம்மா. அதனால தான் நான் என்னன்னு தெரில, எனக்கு எல்லாமே இந்த இந்த வீட்டுக்கு வந்த பிறகு நான் எல்லாமே எல்லாமே கற்றுக்கிட்டேன் சூப்பராக. இப்போ காலையில் நாலு மணிக்கு ஏஞ்சி எங்கள் அம்மா கிட்டே சொன்னேன்னு வச்சுக்கோங்களேன், சிரிப்பாங்க. நான் நாலு மணி ஏஞ்சி செஞ்சேன் அப்படின்றத சொன்னால். வந்து ஒரு வீட்டில் வந்து பால் காசுறாங்க, ஒரு வந்து வீடு குடித்தனம் போகிறாங்க, இல்லை வந்து ஒரு கும்பாபிஷேகம் காலையிலேயே போனோம் அப்படின்னா நான்லாம் வந்து காலையிலே ஏஞ்சிக்கணுமா அப்படின்னு யோசிப்பேன். ஒரு ஆறு ஏழு மணினா கூட நம்மளுக்கு ஓகே தான். ஆனால் வந்து நாலு மணி மூன்றரை மணினா நம்மளுக்கு புதுசு. இதெல்லாம் இதெல்லாம் இப்போ தான் நான் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுறேன். ஆனால் நல்லா இருக்குது. ஃபஸ்ட்டு டேவே எனக்கு சூப்பராக இருந்தது, நல்லா பாசிட்டிவாக இருந்தது. எல்லா வேலையும் எட்டு மணிக்கே முடிஞ்ச மாதிரி ஒரு ஃபீலு. இன்னொன்று பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஒரு முடிவு எடுத்திருக்கேன். நான் வந்து இந்த வீடியோவில் லாஸ்ட்டில் காமிச்சிருக்கேன். இது என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா தொடர்ந்து பாருங்கள். பிரம்ம முகூர்த்த டைமிங் நான் ஏற்றின டைமிங் பார்த்தீங்கன்னா அஞ்சு மணி ஆயிடுச்சு. அஞ்சு மணிக்கு ஏற்றி நல்லபடியாக சாமி கும்பிட்டாச்சு. கும்பிடும் போது அவ்வளோ பீஸ்ஃபுல்லாக இருந்தது. அந்த இயற்கைக்கு அந்த காலையில் போய் நம்ம வாசல்லாம் பெருக்கும் போது அந்த இயற்கை காற்று இருக்குது பாருங்கள், அவ்வளோ அழகாக அருமையாக இருந்தது. நல்லபடியாக இன்றைக்கி பிரம்ம முகூர்த்த பூஜையை நான் செஞ்சு முடிச்சிட்டேங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நான் இன்றைக்கி ஒரு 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 டிப்ஸ் தாங்க இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். அடுத்து வர வர நீங்கள் தொடர்ந்து பாருங்கள் என்னோடய வீடியோவை. நீங்கள் வந்து ஒரு ஒரு வீடியோக்கும் எனக்கு நல்லா லைக் கொடுக்கும் போது தான் என்னோடய பாசிட்டிவாக இருக்கும், எனக்கும் என்கரேஜிங்காக இருக்கும், மோட்டிவேஷனாக இருக்கும். எல்லாமே நான் பண்ணுறதுக்கு எதாவது கமெண்ட் இருந்தால் சொல்லுங்கள், கண்டிப்பாக நான் மாற்றிக்கிறேன். நல்லபடியாக சாமி கும்பிட்டாச்சு. இன்றைக்கி நெய்வேத்தியமாக பார்த்தீங்கன்னா வாழைப்பழம், செவ்வாழைப்பழம் தான் வாங்கிட்டு வந்திருந்தேன். அதை தான் வச்சு இன்றைக்கி சாமி கும்பிட்டேன் நான். இன்னும் இன்னொன்று எங்கள் அம்மா சொல்லி கொடுத்த பழக்கம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, சாமி கும்பிடும் போது தலை முடியை வந்து விரித்து போடக்கூடாது. அப்புறம் வந்து துணி கட்டியிருந்தால் துணியெல்லாம் எடுத்துடணும். விளக்கேற்றும் போது சுமங்கலிங்க வந்து கையில் வளையல் போடணும். குங்குமம் வெ நெத்தியில் குங்குமம், நெ உச்சி நெத்தியில் குங்குமம் எல்லாமே வைக்கணும் அப்படின்றது எங்கள் அம்மா சொல்லி கொடுத்துருக்காங்க. அதுபடி தான் நான் எல்லாமே. அதுவும் முக்கியமாக பார்த்தீங்கன்னா சுமங்கலிங்க கண்டிப்பாக பூ, ஒரு துண்டு பூவாவது வச்சுட்டு தான் நம்ம சாமியை கும்பிடணும். நல்லபடியாக இன்றைக்கி அஞ்சு மணிக்கெல்லாம் நான் பிரம்ம முகூர்த்த பூஜையை செஞ்சு முடிச்சிட்டேங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.
நல்லபடியாக முடிச்சாச்சுங்க ஓரளவுக்கு. எனக்கு தெரிஞ்ச முறையில் எனக்கு பிடிச்ச மாதிரி நான் வந்து இன்றைக்கி என் சாமி ரூமுக்கு ஏற்ற மாதிரி நான் எல்லாத்தையும் ரெடி பண்ணி நான் சாமி கும்பிட்டேன். உங்கள் எல்லாருக்காகவும் நான் ரொம்ப ப்ரே பண்ணிக்கிறேன். நிறைய பேர் வந்து பிரம்ம முகூர்த்த பூஜை செய்யணும், எங்களுக்கு இது இந்த இந்த வாழ்க்கை இப்படி இருக்கணும், குழந்தை பிறக்கணும் அப்படின்ட்டு நிறைய பேர்லாம் வேண்டிட்டுமே எல்லாருடைய எல்லாருடைய கனவுகளும் நிஜமாகணும். எல்லாத்துக்காகவும் நான் பிரார்த்திக்கிறேங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம பூஜை ரூமில் கல்லுப்பு, இது மஞ்சள் தூள் எல்லாமே ஃபுல் ஃபுல்லாக இருக்கிறத பார்த்துக்கோங்க. ம ம கல்லுப்பு வந்து ஒரு ஒரு மண் அகல் விளக்குல கூட நம்ம பூஜை ரூமில் கல்லுப்பு வைக்கிறது மகாலட்சுமி தாயார் வந்து அதில் குடியிருப்பாங்க. அதனால் நம்ம வைக்கிறது ரொம்ப நல்லது. அடுத்து பார்த்திங்கன்னா நம்ம இன்றைக்கி ஒரு விளக்கு தாங்க போட்டிருந்தோம். அது வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு ஒரு வெ ஒரு சுத்தமான பிளேட்டில் ஒரு வெத்தலையை காம்பு கிள்ளிட்டு சந்தனம் குங்குமம் வச்சுட்டு ஒரு அகல் விளக்கில் நம்ம ஒரு அகல் விளக்கில் மஞ்சள் ஃபுல்லாக பூசி குங்குமம் வச்சு அதில் ஃபுல்லாக கல்லுப்பு நிறச்சி இன்னொரு அகல் விளக்கு எடுத்துக்கோங்க. அதில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக மஞ்சள் பூசி குங்குமம் வச்சு நம்ம அக்ஷய பாத்திரம் சொல்லுவோம் இல்லையா, அக்ஷயம், அது வந்து வந்து பார்த்திங்கன்னா அரிசி பச்சரிசி கூட மஞ்சள் கலந்து அது போட்டு எண் நல்லெண்ணெய் இல்லைன்னா பார்த்திங்கன்னா நெய் நெய் தீபம் ஏற்றலாம். அது வெள்ளைத்திரி போட்டு நம்ம வெள்ளிக்கிழமை டைமில் ஈவினிங் ஆறு மணிக்கு மேலே இதை நம்ம செய்யும்போது நம்ம வீட்டில் இருக்க மன கஷ்டம் எல்லாமே சரியாக்கி நம்ம வீட்டில் பண வரவை ஏற்படுத்துங்க. இதுவும் நான் பண்ணியிருந்தேன், அதை தான் உங்கள்கிட்ட காமிச்சிருக்கேன். இந்த வீடியோவில் உங்களுக்கான பிடிச்சதெல்லாம் பிடிச்சிருக்கான்றத சொல்லுங்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா நான் இன்றைக்கி ஒரு ஒரு மோட்டிவேஷனான ஒரு இதாங்க. நான் வந்து காலையில் இனிமேல் டீ காஃபி குடிக்கக்கூடாதுன்னு க்ரீன் டீ காலையிலேயே எடுத்துக்கிட்டு வாக்கிங் வாக்கிங்கிறது நம்ம ஜென்மத்தில் நடக்காது. வாக்கிங்காக நானும் எங்கள் ஹஸ்பண்டும் ஏஞ்சி வாக்கிங் கிளம்பிட்டோம். தேங்க்யூங்க, பாய்ங்க.